திமுக தோன்றி அதாவது கிட்டத்தட்ட 75 ஆண்டுகள் நிறைவேற்ற நிலையில இன்று பார்த்தீங்கன்னா அதற்கான ஒரு விழா வந்து மிக பிரம்மாண்டமா வந்து நடத்தியிருக்காங்க. அவர்கள் செய்த சாதனைகள் அப்படின்றத விட அவர்கள் செய்த துரோகங்கள் மக்களுக்கு அதிக அளவுல இருக்குது அப்படின்ட்டு தொடர்ந்து, இல்லைன்னா எதிர்கட்சி தலைவர்களா இருக்கட்டும், மற்ற எதிர்கட்சி தலைவர்களா இருக்கட்டும், தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை வந்து முன்மொழிந்து வராங்களே சார்.
பயணம் எப்படின்னா, அப்ப 1950ல அந்த கொடியை, அதாவது கருப்பு சிவப்பு கொடியை அறிமுகப்படுத்துறாங்க. அதுடைய விழா தான் இன்னைக்கு நடந்துச்சு திமுக சார்பா வள்ளுவர் கோட்டத்துல. காங்கிரஸ் கட்சியிலிருந்து வன்னியர்களுக்கு சீட்டு தரல அப்படின்னு சொல்லி அதுக்காக எவ்வளவு முறையிட்டு செய்யலைங்கிற பிறகு எஸ்.எஸ். ராமசாமி படையாச்சார் காங்கிரஸில் இருந்து வெளியே வந்து ஒரு கட்சியை ஆரம்பிச்சு 30 நாள் தேர்தலை சந்திக்கிறார். சந்திச்சு 18 எம்எல்ஏக்களை வென்றெடுக்கிறார். அதே காலத்தை தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் தனிச்சு போட்டிட்டு அவர் ஒரு 4 எம்எல்ஏவும் ஒரு எம்பியும், ஆனால் அவரோட கூடுதலாக இது பண்றாரு. கோவிந்தசாமி படையாச்சார் தான் கட்சிக்கே உதயசூரியன் சின்னம் கொடுத்தவர், அண்ணாவுடைய தோழர். அப்ப அப்படி இருந்த அண்ணாவே மதிக்கத்தக்க ஒரு தலைவராக இருந்த கோவிந்தசாமி உடைய மகன்கள் இன்னைக்கு எங்க இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அண்ணா திமுக இருந்தாங்க, அப்புறம் இப்ப பிஜேபியில் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு கட்சி சின்னத்தை கொடுத்தவர்கள் கூட அந்த குடும்பத்தை கூட இங்க வச்சுக்காததான் திமுகவுடைய வரலாறு. திமுகவில் இன்னைக்கு அவர்கள் குடும்பம் காணாம போயிட்டு இருக்கு. அப்ப அதுதான் முதல் துரோகம்னு சொல்ல வரேன்.
ஏன் திமுக அப்படின்னாலே வந்து ஊழல் நிறைந்த கட்சி அப்படின்ற ஒரு மிகப்பெரிய இது இருக்கு.
இந்த ஊழல் குற்றச்சாட்டில் அவர் மீது இருந்தாலும் அவர் தான் முதல் குற்றவாளின்னு சொல்லப்பட்டாலும் இப்ப யார் அதிகாரத்தில் பின்னால் இருந்து இயக்கியது அப்படின்னா இந்த ஜாதி ஓட்டுக்களை நல்லா அறுவடை செய்வதில் திமுக வந்து மிகப்பெரிய கைத்தேர்ந்தவர். பொன்முடி அவர்கள் பெண்களை பத்தி மோசமா பெற்றிருக்காரு. என்ன நான் இந்த எஸ்ஸிங்கெல்லாம் இப்ப படிச்சு நீதிபதி ஆயிருக்காங்கன்னா நீதிபதிக்கே போயிட்டார். மற்ற வேலைகளுக்கெல்லாம் சொல்றாரு, நீதிபதியே நீங்க ஆயிருக்கீங்கன்னா தீக்கா போட்ட பிச்சைன்ட்டார். அப்ப இது சாதி வெறி இல்லையா?
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஜேர்னலிஸ்ட் ராஜா ஸ்டாலின் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ திமுக தோன்றி அதாவது கிட்டத்தட்ட 75 ஆண்டுகள் நிறைவேற்ற நிலையில இன்று பார்த்தீங்கன்னா அதற்கான ஒரு விழா வந்து மிக பிரம்மாண்டமா வந்து நடத்தியிருக்காங்க. அவர்கள் செய்த சாதனைகள் அப்படின்றத விட அவர்கள் செய்த துரோகங்கள் மக்களுக்கு அதிக அளவுல இருக்குது அப்படின்ட்டு தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருக்கட்டும், இல்லைன்னா எதிர்கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், மற்ற எதிர்கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை வந்து முன்மொழிந்து வராங்களே சார். இது எந்த அளவுக்கு உண்மை? உண்மைதானா? திமுக வந்து மக்களுக்கு அதிக அளவுல துரோகங்கள் மட்டும்தான் பண்ணியிருக்காங்களா?
இப்போ அந்த கட்சியை தொடங்கிய பேரறிஞர் அண்ணாவிலிருந்து ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா தொடங்குறதுக்கான நோக்கம் என்பது அங்கே வந்து எளிய மக்கள் அதிகாரத்தை பெறுவதற்கான இடம் வேணும். ஏன்னா காங்கிரஸ் கட்சியில் உயர் சாதிகள் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தாங்க. என்னன்னா, இப்போ ரெட்டியார், பிராமணர்கள் போன்றவர்கள் தான் அதிகாரத்தில் இருக்கிறாங்க, அதனால் அவர்களை வீழ்த்தி நாம் அதிகாரத்துக்கு வரணும் அப்படிங்கிறது தான் அவன அன்னைக்கு பிரதான கட்சியாக இருந்தது காங்கிரஸ் கட்சி தான். அதை வீழ்த்ததான் திமுக கழகம் உருவாக்கப்பட்டுச்சு. அப்போ அப்படி உருவான அந்த கட்சி அதனுடைய பாதையில் அது பயணிச்சதா அப்படின்னு அதை பார்க்கணும். இப்போ இந்த பாதையில் திமுக சரியாக பயணிச்சுதா, அண்ணா திமுக சரியாக பயணிச்சுதா அப்படின்னு நம்ம பார்ப்போம். அப்போ இந்த பயணம் எப்படின்னா, அப்போ 1950ல் அந்த கொடியை, அதாவது கருப்பு சிவப்பு கொடியை அறிமுகப்படுத்துனாங்க. அதோடைய விழா தான் இன்னைக்கு நடந்துச்சு திமுக சார்பாக வள்ளுவர் கோட்டத்தில். ஆனால் அதனுடைய வளர்ச்சி எப்படின்னா, இப்போ 1951 சுதந்திர இந்தியாவோட முதல் தேர்தல் வந்துச்சு. அந்த முதல் தேர்தலில் அந்த கட்சி சார்பாக யாரும் போட்டியிடலை. ஆனால் அதில் ஒரு சின்ன இது என்னென்னா, காங்கிரஸ் கட்சியிலேருந்து வன்னியர்களுக்கு சீட்டு தரல அப்படின்னு சொல்லி அதுக்காக எவ்வளோ முறையிட்டு செய்யலைங்கிற பிறகு எஸ்.எஸ். ராமசாமி படையாச்சார் காங்கிரஸில் இருந்து வெளியே வந்து ஒரு 30 நாளில் ஒரு கட்சியை ஆரம்பித்து 30 நாளில் தேர்தலை சந்திக்கிறார். சந்தித்து 18 எம்எல்ஏக்களை வென்றெடுக்கிறார். அதே காலத்தில் தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் தனிச்சு போட்டிட்டு அவர் ஒரு 4 எம்எல்ஏவோ ஒரு எம்பியும், ஆனால் அவரோட கூடுதலாக இது பண்ணுறாரு. நம்ம ஏன் அந்த ஒப்பீடுலாம் பண்ணலை, என்ன காரணம்னா முத்துராமலிங்க தேவர் எல்லாருக்கும் தெரியும், இவரை பெரும்பான்மை மக்களுக்கு தெரியாதுங்கனால இவரை நான் அந்த விளக்கத்துக்காக சொல்ல வரேன், வேற ஒன்றும் இல்லை. அந்த காலத்தில் 18 எம்எல்ஏவும் 4 எம்பியும் ஜெயிக்கிறாங்க 51 தேர்தலில். ஜெயிச்சதுக்கு பிறகு அப்போ வந்து ஒருங்கிணைந்த சென்னை மாகாணம். அப்போ அதில் என்னன்னா உங்களுக்கு மொழி வழி மாநிலம் பிரிக்கலை. அப்போ காங்கிரஸ் பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்க முடியாத ஒரு சூழல் வந்துடுது. சூழல் வந்தவுடனே என்ன பண்ணுறாங்க, இப்போ மாணிக்கவேல் நாயக்கர் அவர் தனியாக, அவர் ஒரு 7 எம்எல்ஏ வெற்றி பெற்றிருக்கார். அவரும் காங்கிரஸ் வந்து வெளியே வந்தவர் தான். அப்போ அவருடைய ஆதரவில் ஆட்சியை அமைக்கிறது ராஜாஜி முதல்வராக முதல் முதல்ல ஆகிறாரு. ஆனால் பட் இவங்க எல்லாமே ஆதரிக்கிறாங்க. அப்போ அந்த எஸ்.எஸ். ராமசாமி படையாச்சார் ஒத்துக்கிட்டு போனதை ஒத்துக்காம கோவிந்தசாமி படையாச்சார் என்ன பண்ணுறாரு, சேரலை காங்கிரஸோடு இப்போ வெளியே வந்து ஜெயிச்சிட்டாங்க. மீண்டும் சில நாட்கள் சில வருடங்களில் உள்ளே போய் சேர்றாங்க. மறுபடியும் சேர்ந்து காங்கிரஸுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. ஏன்னா ராஜாஜி கேட்டுக்கொண்டதன் அடிப்படையிலையும் இவர்களுக்கு பெரியார் ஒரு பிரச்சாரம் செய்தார். அதாவது 51ல் எஸ்.எஸ். ராமசாமி படையாச்சாருடைய கட்சிக்கு தேர்தல் பிரச்சாரம் வந்து செய்தார். நீங்கள் வந்து அதாவது ஒரு பிராமணர் இருக்கிற அடிப்படையில் ராஜாஜிக்கு தோற்கடிக்கணுமோ எஸ்.எஸ். ராமசாமி படையாச்சி ஆதரிச்சும் பிரச்சாரம் செய்தார். அந்த பிரச்சாரத்தின் அடிப்படையில் இப்போ இவர் பெரியார் மீது பற்றுள்ளவர்களாக எஸ்.எஸ். ராமசாமி படையாச்சார் இருந்தார். ஆனால் அவரும் கேட்டுக்கொண்டார், பிரச்சாரம் ராஜாஜிக்காக பண்ணாலுமே எதிர்த்து பண்ணாலுமே ஆட்சிங்கும் போது இல்லை ஆட்சி செய்ய முடியாத ஒரு நிலை வருது. ஏன்னா நேருக்கே அது ஒரு பெரிய அசிங்கமாக போயிடுது. என்ன அசிங்கமாக போயிடுதுன்னா, இந்தியா முழுக்க ஆட்சி அமைச்சிட்டாங்க காங்கிரஸ் கட்சி. ஆனால் முதல் முதல்ல ஆட்சி அமைக்க முடியாத ஒரு சூழல் தமிழகத்தில் மட்டும்தான் வருது முதல் தேர்தல்லையே. அப்போ என்ன பண்ணுறாங்க, பிபிசி ஆங்கில பத்திரிகை கேட்குறாங்க அவர்கிட்ட, இந்த மாதிரி இது வந்து ஏன் நீங்கள் தமிழகத்தில் மட்டும் ஆட்சி செய்ய முடியல அப்படின்னு உடனே அவர் அதுக்கு ஒரு மலுப்பலாக பதில் சொல்லிட்டு வந்துட்டார். ஆனால் வந்துட்டு ராஜாஜியை தொடர்பு கொண்டு பேசி என்ன ஏன் இந்த மாதிரி ஆயிடுச்சு தமிழ்நாட்டில் மட்டும் அப்படிங்கும்போது அப்போ வந்து எஸ்.எஸ். ராமசாமி படையாச்சியார் வந்து இந்த மாதிரி அவர் ஆக்சுவலாக அவரை சந்திக்க முயற்சி எடுத்தார். இந்த ஒரு சீட்டு தரலாங்கும் போது டெல்லி சந்திச்சு போனால் இவங்க என்ன ஒரு சின்ன லீடர், இவங்கன்னா நம்ம பார்க்கணும்னு அப்படின்னு நேரு அப்போ புறக்கணிச்சிட்டார். அப்போ தேர்தலுக்கு முன்பு என்ன அப்போ ஆனால் இப்போ அவர்களோட பலம் தெரிந்து இப்போ அவர் பேசி கூட்டணிக்கு வாங்கன்னு ராஜாஜி வந்து எஸ்.எஸ். ராமசாமி படையாச்சியார் கேட்கும்போது என்ன சொல்லி கேட்குறாருன்னா, இந்த மாதிரி நேருவே வருத்தப்பட்டார், நீங்கள் மீண்டும் நம்ம கட்சிக்கு வரணும், நீங்கள் கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்னாரு. ராஜாஜி மேலே ஒரு பற்றுள்ளவராக எஸ்.எஸ். ராமசாமி படையாச்சியார் இருந்தார். அதன் அடிப்படையில் மீண்டுமே ஆதரித்து அவர்கள் ஆட்சியில் அமர்வதற்கு உறுதுணையாக இருந்தார். ஃபர்ஸ்ட் நான் மாணிக்கவேல் நாயக்கர் ஆதரிச்சார். ஒரு சில ஆண்டுகள் இவர் ராஜாஜியை இவரும் ஆதரிக்க ஆரம்பிச்சிட்டார். ஆனால் அவர் கட்சியில் ஆதரிக்கும் போது அதில் சேராமல் இருந்தவர் கோவிந்தசாமி படையாச்சியார். அது 18 எம்எல்ஏ அவரும் ஒருத்தர். அப்போ அவருடைய சின்னம் தான் அந்த உதயசூரியன் சின்னம். உழைப்பாளர் கட்சியுடைய சின்னம் தான் உழவர் உதயசூரியன் சின்னம். அதனால அந்த சின்னம் வந்து இவங்க வெளியே போயிட்டதுனால இவர்கிட்ட கோவிந்தசாமி படையாச்சியார் இருந்துச்சு. அப்போ அவர் சட்டமன்றத்தில் எப்படி இருந்தார்னா, காங்கிரஸ் எதிர்ப்பு திமுக ஆதரவு எம்எல்ஏவா இருந்தார். திமுக இப்போ எம்எல்ஏவே இல்லை, ஏன்னா அவங்க தேர்தலே போட்டியிடலை. அப்போதான் கட்சி உருவாகுது. அப்போ என்ன பண்ணுறாரு இவர் கோவிந்தசாமி படையாச்சி அண்ணா மீது பற்று கொண்டவராக ஒரு சட்டமன்றத்தில் திமுக சார்பாக பேசிகிட்டு இருக்காரு. அப்புறம் உள்ளாட்சி தேர்தல், சென்னை மாகாண தேர்தல், மாநகராட்சி தேர்தல் வருது. அதில் இந்த உதயசூரியன் சின்னம் வந்து அப்போல்லாம் வந்து இந்த ஃப்ளெக்ஸ் பேனர்லாம் கிடையாது. அதனால் வரைவதற்கு எளிமையாக இருக்குன்னு இந்த சின்னத்திலேயே நம்ம போட்டியிடலாம். ஏன்னா இதை உதயசூரியன் யார் வேணாலும் எழுதலாம். டப்பு டப்புன்னு ரெண்டு கோடை போட்டோமா இப்படி போட்டோம்னா அது உதயசூரியன் ஆகிடும். நடு நடுவில் கோடை போட்டால் உதயசூரியனா சின்னம் ஆகிடும். எளிமையாக வரைஞ்சிடலாம் அப்படிங்கிறனால அந்த சின்னத்தை தேர்ந்தெடுத்தாங்க. எஸ்.எஸ். ராமசாமி படையாச்சியார் ஒரு புத்தகத்தில் குறிப்பிடும்போது இந்த சின்னத்தை நான் தேர்ந்தெடுத்ததற்கான காரணம் வந்து இதுதான், எளிமையாக வரையலாம்னா அப்போ வந்து சுவர் எழுத்து தான் வரைய முடியும். அப்போ பேனருங்கிறது ஒன்று கிடையாது. அதனால் அது இது ஒரு ஓவியர்களை வச்சு வரைகிறதுங்க அப்போ சிரமமான ஒன்று. இதை யார் வேணாலும் வரையலாம், ரெண்டு கோடை போட்டால் அது உதயசூரியன் வந்துடும் அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்தாங்க. அப்போ அந்த கோவிந்தசாமி படையாச்சியார் அந்த சின்னத்தை வந்து திமுக கொடுத்தாரு. கொடுத்துட்ட உடனே அதை ஒட்டி தான் அந்த சின்னமே வந்துருச்சு.
கண்டிப்பா சார், இந்த அதாவது உதயசூரியன் சின்னத்தை பத்தி அழகா ஒரு விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி இரட்டை இலை சின்னத்தை பத்தி அது எப்படி சார் உருவானது?
இரட்டை இலை எப்படின்னா, இது வந்து அனகாபுத்தூர் ராமலிங்கம் வந்து வச்சிருந்தார். அவர் வந்து அதிமுக அப்படின்னு ஒரு இயக்கத்தை கட்டியமைச்சு வச்சிருந்தார். அந்த இயக்கத்துக்கு அவர் ஒரு சின்னத்தை தேர்ந்தெடுத்து தான் அதை வச்சிருந்தார். அப்புறம் எம்ஜிஆர் 71 அவர் திமுகவுடைய பொருளாளராக இருந்து தேர்தலை சந்தித்து 205 தொகுதி திமுக வெற்றி பெற்றுச்சு. மாபெரும் வெற்றி அண்ணாவின் மறைவிற்கு பிறகு. அந்த வெற்றிக்கு பிறகு அவர்களோட முரண்பாடு, கருணாநிதி அவர்கள் எம்ஜிஆர் மீது கட்சி ரீதியாக அவருக்கு அமைச்சர் பதவியோ எதுவும் கொடுக்கல. அப்படிங்கும்போது நீ சினிமாவில் இருந்து நடிக்கிறதை விட்டுட்டு வாங்குற மாதிரியான ஒரு இடத்த அவர் கொண்டுட்டு போனாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் இவர் அதுக்கெல்லாம், ஆனால் நிறைய பேர் சினிமாவில் நடித்த தன் மகனையே அவர் கூட வச்சுருந்தாங்க. நல்ல எஸ்எஸ் இவர் KKSSR அவரெல்லாம் அமைச்சரவையில் இருந்தார். ஆமாம், அவர் வந்து நடிகர் தான் அவரும். அப்போ அவரெல்லாம் இருக்கும்போது இல்லைங்கன்னு இவர் கேட்கும் போது முரண்பட்டு இவர் மீது பலர் இது பண்ணாங்க. அப்புறம் கணக்கு வழக்குகள், அதாவது பொருளாளர், ஆனால் கணக்கு வழக்கு பார்க்கறதுக்கு கணக்கு வழக்கு கட்சியுடைய மற்ற நிர்வாகிகள் ஒப்படைக்கணும்ல, அதை அவர்கள் ஒப்படைக்க மறுக்கிறாங்க. இதில் என்ன குறை சொல்லுவாங்கன்னா, எம்ஜிஆர் தான் பொருளாளர், அவர் எப்படி கணக்கு கேட்டாருன்னா, அவர் கணக்கு வழக்கு மெயின்டைன் பண்ணாலும் எல்லாத்தையும் கேட்குறாரு. அந்த கணக்கு வழக்கை கொடுக்க வேண்டிய நிர்வாகிகள் கொடுக்கலங்கிறனால தான் முரண்பட்டார். முரண்பட்டு சொன்னார். சொன்னதுக்கு பிறகு அவர் கட்சியை விட்டு வெளியே வந்துட்டார். வெளியே வந்து தனியாக அந்த அனகாபுத்தூர் ராமலிங்கம் நடத்திய கட்சியில் அவர் எம்ஜிஆர் ரசிகராக இருந்தார். என்ன அப்போ கட்சியை விட்டு வெளியே வந்த உடனே எம்ஜிஆருக்காக தீ குளித்தார்கள். தீ குளிச்சு இறந்த உடனே, ரெண்டாவது நபர் இறந்த உடனே எம்ஜிஆர் மிகப்பெரிய கடுமையான ஒரு பேட்டி கொடுத்தார். என்ன சொன்னார்னா, யாராவது தீ குளிச்சிங்கன்னா எண்ணெயை முதல்ல பெட்ரோல் ஊற்றி கொளுத்திட்டு அப்புறம் செய்யுங்க அப்படின்னு கண்டிச்சார். ஏன் அதை சொல்றேன்னா, இந்த கண்டிப்பு வந்து இன்றைய அரசியல் தலைவர்கள்ட்ட இல்லைன்னு சொல்ல வரேன், நடிகர்கள்ட்டையோ மற்றவர்கள்ட்ட இல்லைன்னு சொல்ல வரேன். அப்போ இந்த அனகாபுத்தூர் ராமலிங்கம் உட்பட நான் இந்த கட்சி இப்படி வச்சிருக்கேன், இது இந்த கட்சி நம்ம எடுத்து செய்யலான்னு சொன்னதுக்கு பிறகு, அப்போ ஏன்னா முதல்ல ஒரு 17 பேர் தான், அந்த 3 அதின் முன்னாள் சபாநாயகர் இவர்கள் எல்லாம் சேர்ந்து, அவர் அனகாபுத்தூர், இப்போ பல்லாவரம் பக்கத்தில் கூட அனகாபுத்தூரில் இருந்தார் ராமலிங்கம், அவங்க எல்லாம் சேர்ந்து அந்த கட்சியை தொடங்கினாங்க. அப்படி அவர்கள் தேர்ந்தெடுத்த அதுவும் அந்த எளிமையாக இருக்கும் வரைகிறதுக்கு. அப்போல்லாம் எது எளிமையாக இருக்குமோ அதை தேர்ந்தெடுத்தாங்க. இரட்டை இலையும் ஈஸியாக வரைஞ்சிடலாம் உதயசூரியன் மாதிரியே, அதனால தேர்ந்தெடுத்தாங்க. அப்படிதான் அந்த இரட்டை இலைங்கிறது வந்துச்சு.
கண்டிப்பா சார். இவங்களுடைய துரோகங்கள், அதாவது பல்வேறு விஷயங்கள் நீங்க சொன்னீங்க. அவங்க தோன்றது அது எப்படி, அவங்களுடைய சின்னம் எப்படி கொண்டு வரப்பட்டது அப்படின்ற விஷயங்கள் சொன்னீங்க. என்ன துரோகம்? ஏன் திமுக அப்படின்னாலே வந்து ஊழல் நிறைந்த கட்சி அப்படின்ற ஒரு மிகப்பெரிய இது இருக்கு. இன்னொரு விஷயம், சாராய கடைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற கட்சி வந்து திமுக அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி பார்க்கும்போது எம்ஜிஆர் அவர்கள் தான் சாராய கடையை கலைஞர் அவர்கள் மூடினதுக்கு பின்பு சாராய கடையை ஓபன் பண்ணது எம்ஜிஆர் அவர்கள் தான். ஏன் இவரை சொல்லல? ஊழல் அப்படின்றப்போ அதிமுக காலங்கள்லையும் ஊழல் இருந்தது. அம்மா, அதாவது ஜெயலலிதா அம்மா அவர்களே ஊழலுக்கு தான் வந்து சிறைக்கு போயிட்டு வந்தாங்க. ஏன் வந்து தொடர்ந்து திமுகவையே பழி போட வேண்டிய அவசியம் என்ன அப்படின்றதுதான் இவன் மிகப்பெரிய கேள்வியா இருக்கு.
அதாவது முதல்ல முக்கியமான விஷயம், இந்த ஊழலுங்கும்போது இது அம்மாவுடைய மீதே சொல்கிறதுனால அந்த ஊழலுக்கு முதல்ல பதில் சொல்லிடுறேன். இந்த ஊழல் குற்றச்சாட்டில் அவர் மீது இருந்தாலும், அவர் தான் முதல் குற்றவாளின்னு சொல்லப்பட்டாலும், ஆனால் அப்போ யார் அதிகாரத்தில் பின்னால் இருந்து இயக்கியது அப்படின்னா சசிகலா அவர்கள் தான். ஒரு கூட்டம் போட்டால் எப்படி இப்போ கரூர் மாநாட்டுக்கு விஜய் பொறுப்பேற்கணும்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, தலைமைங்க அப்படின்னா அவர் வந்து ஒரு விருந்தாளி மாதிரி தான். அவர் அங்கே போய் பேசிட்டு வரணும். உள்ளூர் நிர்வாகிகளும் அதுக்கு அடுத்து அந்த கூட்டத்தை நடத்திய புஸ்லி ஆனந்த் போன்ற போச்சாளர் தான் அதை பொறுப்பாக கவனிக்கணும். என்ன எப்படி நம்ம இதான் உண்மை யதார்த்தம். அதுபோலத்தான் ஜெயலலிதா அவர்கள் அந்த வழக்கில் முதல் குற்றவாளி சேர்க்கப்பட்டாலும் அவர் மட்டுமே அது முற்றிலும் பொறுப்பானவர்கள். அவருக்கு கூட இருக்கக்கூடிய மற்றவர்களை அவர் முழுதாக நம்பினார். சசிகலா அவர்களை நம்பினார். ஆக அது சசிகலா தான் குற்றவாளி. என்ன இன்னைக்கு அவங்க கட்சியில் இல்லைங்கிறனால அவங்கள சொல்ல வரல, இயல்பா அதுதான் நடந்துச்சு, அது உலகத்துக்கே தெரியும். ஆனால் அதுதான் அதில் இருந்த விஷயம், உண்மையான விஷயம்னு வச்சுங்களேன். இப்போ அதுக்கு அடுத்தது இப்போ இவர்கள் திமுகவை பொறுத்தவரை ஏன் இப்படின்னா, இப்போ நான் சொன்னேன் இல்லையா, கோவிந்தசாமி படையாச்சர் தான் கட்சிக்கே உதயசூரியன் சின்னம் கொடுத்தவர், அண்ணாவுடைய தோழர், அவர் அண்ணாவுடைய நண்பர்னு வச்சுங்க. அப்போ அப்படி இருந்த அண்ணாவே மதிக்கத்தக்க ஒரு தலைவராக இருந்த கோவிந்தசாமி உடைய மகன்கள் இன்னைக்கு எங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா திமுக இருந்தாங்க, அப்புறம் இப்போ பிஜேபியில் இருக்கிறாங்க. என்ன அந்த அளவுக்கு ஒரு கட்சி சின்னத்தை கொடுத்தவர்கள் கூட அந்த குடும்பத்தை கூட இங்கே வச்சுக்காததான் திமுகவுடைய வரலாறு. இது போல நாவலர் நெடுஞ்செழியனுடைய மகன்கள் எங்கே இருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொன்றையும் நம்ம பார்த்தீங்கன்னா அந்த பழைய பாரம்பரியமான கருணாநிதியை விட பெரிய தலைவர்கள் எல்லாமே திமுகவில் இன்னைக்கு அவர்கள் குடும்பம் காணாமல் போயிட்டு இருக்கு. அப்போ அதுதான் முதல் துரோகம்னு சொல்ல வரேன். அந்த குடும்பத்துடைய ஆட்கள் இல்லை. அடுத்தது அவர்கள் கொண்டு வந்த எளிய மக்களின் கையில் அதிகாரம் போகணும் அப்படின்னு சொன்ன அது எப்படி நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியும் நடக்கலை. அப்படிங்கிறதுடைய உதாரணம் என்னன்னா, இப்போ யாருக்காவது இடஒதுக்கீடு பற்றி அவங்க பேசுகிறாங்க. நான் இப்போ வன்னியர்கள் இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடு கொண்டு வந்தாங்க. அந்த உள்ஒதுக்கீடு கொண்டு வரதுல முதல் முதல்ல 15% இடஒதுக்கீடு தருகிறேன் விக்கிரவாண்டி தொகுதியில் தேர்தல் பிரச்சாரத்தில் பயன்படுத்தினார் கருணாநிதி அவர்கள். ஆனால் 15% அவரே சொன்னதுதான். அடுத்து ரெண்டாவது ஒரு இடைத்தேர்தல் வந்துச்சு அதே விக்கிரவாண்டி தொகுதியில், அதே திமுக வேட்பாளர் இறந்தவனே வந்துச்சு. அப்பையும் ஸ்டாலின் சொன்னார். அப்போ வந்து கருணாநிதி இறந்தார், ஸ்டாலின் சொன்னார் நான் 15% இடஒதுக்கீடு தரேன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ எடப்பாடியார் ஆட்சியில் கொண்டு வந்தாரில் 10.5, ஆனால் அதற்கு தடை போட்டு வச்சுருக்காங்க. இந்த தடைனா அமுல்படுத்த முடியல, அது கோர்ட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு காரணத்தை சொல்கிறாங்க. ஆனால் இதே உள்ஒதுக்கீடு தமிழ்நாட்டில் அமுலில் இருக்குது. எங்கே இஸ்லாமியர்களுக்கு உள்ஒதுக்கீடு அமுல் இருக்குது, அருந்ததியருக்கு உள்ஒதுக்கீடு அமுல் இருக்குது. அப்போ அது போல தானே இதுவும். அப்போ ரெண்டுக்கும் இருவேறு நிலைப்பாடு. இவங்க இருவேறு நிலைப்பாடு எடுக்கிற நிறைய உதாரணங்கள் நான் சொல்லுவேன். ஜாதி பேர்கள் அழிக்கணும்னு சொல்லுவாங்க, ஆனால் ஜிடி நாயுடு பாலன்னு அவர்களே பேர் வைப்பாங்க. அப்போ ஒன்றில் ஒரு நிலைப்பாடு, இன்னொன்றில் இன்னொரு நிலைப்பாடு அவங்க எடுப்பாங்க. என்ன ஒரே விஷயத்துக்கு ரெண்டு இடத்த வேற மாதிரி நிலைப்பாடு எடுப்பாங்க. அப்படிதான் நான் சொல்கிறேன். ஒரு இடஒதுக்கீடு, ஏன்னா இஸ்லாமியர் ஓட்டு வேணும், வன்னியர்கள் வாக்கு அவர்களுக்கு இந்த இடஒதுக்கீடை வச்சு தான் வாங்கணும்னு அவசியம் இல்லை, அதை ஏமாற்றி வாங்கிடுவாங்க, வாங்கிட்டு தான் இருக்காங்க அப்படி வன்னியர் வாக்கை. அதனால அந்த அடிப்படையில் மக்கள் இது பண்ணாங்க. இது போல இப்போ இதில் என்ன எம்ஜிஆர் பண்ணார்னா, அண்ணாவின் கொள்கை எப்படி கடைபிடிச்சாங்க, அண்ணா திமுக ஏன் அண்ணாவின் கொள்கையை கடைபிடிக்கிறாங்க? அண்ணா தான் அதோடைய தொடக்கம், திராவிட கழகத்துடைய தொடக்கம், அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொடக்கம். அப்போ அவருடைய கொள்கைகள் எப்படின்னா, எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்த உடனே 50% இடஒதுக்கீடு முதல் முதல் இந்திய மாநிலத்திலேயே. நீங்க இந்தியா முழுக்க இருந்து இங்க வரல. ஏன் இவங்க மறுபடியும் மறுபடியும் சொல்றாங்க இந்தியாவுக்கே நாங்கள் ரோல் மாடல்? இந்தியாவுக்கு யார் ரோல் மாடல்? இந்தியாவுக்கு அதிமுக ரோல் மாடல். ஏன்னா இந்தியாவுக்கு இடஒதுக்கீடு முதல் முதலில் 50% அமுல்படுத்தியது எம்ஜிஆர். அதுபோல புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் ஆட்சிக்கு வந்து 69% இடஒதுக்கீடை அமுல்படுத்தார். இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் 69% இடஒதுக்கீடு கிடையாது. அப்ப அடுத்த மைல் ஸ்டோன், இங்க இருந்து அடுத்த மைல் ஸ்டோன் போயிட்டாங்க. இதுலயும் அடுத்த மைல் ஸ்டோனா எடப்பாடியார் வந்து என்ன பண்ணாரு, அரசு பள்ளியில படித்த மாணவர்களுக்கு மருத்துவக் கல்லூரியில 7.5% இடஒதுக்கீடு. மாணவர்கள் இயக்கங்கள், கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாணவர்கள் இயக்கங்கள் உட்பட முற்போக்கு புரட்சிகர மாணவர்கள் கூட இப்படி ஒரு கோரிக்கையை வைக்கிறார். இதுக்காக ஒரு போராட்டம் பண்றார். ஆனா ஒரு ஏழை குடும்பத்திலிருந்து, விவசாய குடும்பத்திலிருந்து வந்த எடப்பாடியார் அவர்கள் இந்த திட்டத்தை அமல்படுத்தி இன்னைக்கு 2888 மருத்துவர்கள் படிச்சுட்டு வெளியே வந்துட்டாங்க. அரசு பள்ளி அந்த இதை படிச்சு இதே நீட் இருக்கிற இந்த காலத்திலையும் 2800 பேர் வந்துட்டாங்க. ஆக இது வந்து இதுதான் அதிமுகவை இடஒதுக்கீடுங்கிற விஷயத்தை கொண்டுட்டு போறது. இந்த 10.5 எதிராருன்னு செதிராருன்னு பொய் பிரச்சாரம் பண்ணி அதை ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாத்தினாங்க. மாற்றி தென் தமிழகத்தில் டிடிவியோடு சேர்ந்து திமுகவும் சேர்ந்து தான் அதிமுக வீழ்த்துவதற்கான முயற்சியெல்லாம் எடுத்தாங்க. ஆனால் இருந்தாலும் வன்னியர்கள் மக்கள் நன்றி நன்றி உணவு வட தமிழகத்தில் நிறையா தொகுதியில் அதிமுக வெற்றி பெற்றுச்சு. ஒரு சொல்றது நல்ல வெற்றிக்கான வாய்ப்பு வந்துச்சு. ஒரு 10,000 20,000 ஓட்டு தான் மார்ஜனே தவிர மற்றபடி இதாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். டிடிவி தினகரன் ஒரு 10 லட்சம் ஓட்டு கழிச்சதுக்கு பிறகு கூட, ஏன்னா இந்த ஜாதி ஓட்டுக்களை நல்லா அறுவடை செய்வதில் திமுக வந்து மிகப்பெரிய கைத்தேர்ந்தவர்கள். ஏன்னா ஏமாத்த வேலை தான் அவங்க மொத்தம். ஏன்னா நான் ஏன் அதை 15% கொடுக்குறேன்னு சொன்னது கலைஞர். அது வந்து ஆதாரம் இருக்குது, செய்தித்தாளில் செய்தியாக வந்தது. இப்பயே யூடியூப்ல ஒரு லைவாக ஒரு விஷயம் நடக்கிற காலத்திலேயே இப்போ ஏமாத்துறாங்களேங்க. நாங்கள் பேசலை, நாங்கள் அப்படி சொல்லலை, இந்த அர்த்தத்தில் சொல்லலைன்னு இந்த திமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் சொல்கிறாங்களே. எத்தனையோ ஸ்டேட்மெண்ட் ரொம்ப மோசமான. இப்போ பொன்முடி அவர்கள் பெண்களை பற்றி மோசமாக போட்டிருக்காரு, என்ன எவ்வளோ கொச்சைத்தனமாக பேசியிருக்காரு. அதோடு மட்டும் இல்லை, ஒரு பஞ்சாயத்து தலைவர், ஊராட்சி மன்ற தலைவர், ஒரு பெண் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் எஸ்சி பட்டியலில் தலைவராக இருக்காங்க. அதுக்கு வெளிப்படையாக என்ன சொல்றாரு, அம்மா நாங்கள் நீங்கள் எஸ்சி தானம்மா, உங்களுக்கு நாங்கள் சீட்டு கொடுத்து பஞ்சாயத்து தலைவர் ஆக்கியிருக்கலாமா, இதை சொல்ல வேண்டிய விஷயம் இடமா அது?
கண்டிப்பா
இப்படி இப்படி இதெல்லாம் பேசி இதை மறுக்கிறாங்கல்ல, இதை நாங்கள் இப்படி இந்த அர்த்தத்தில் சொன்னோம் அந்த அர்த்தத்தில் சொன்னோம் அப்படின்னு மறுக்கிறது இருக்கு இல்லையா? அப்போ இந்த அளவுக்கு தான் அந்த கட்சி வந்து உடைய தலைவர்கள் நடந்துட்டு இருக்காங்க. என்ன RS Bharathi என்ன சொன்னார், நான் இந்த எஸ்சிங்கெல்லாம் இப்போ படிச்சு நீதிபதி ஆயிருக்காங்களா, நீதிபதிக்கே போயிட்டார். சாதாரண மற்ற வேலைகளுக்கெல்லாம் சொல்றாரு, நீதிபதியே நீங்கள் ஆயிருக்கீங்கன்னா இது தீக்கா போட்ட பிச்சைன்ட்டார். தீக்காவுடைய உழைப்பு, தீக்காவுடைய முயற்சி அப்படின்னா கூட பிரச்சனை இல்லைங்க, தீக்கா போட்ட பிச்சைன்னு சொன்னார். திராவிடர் தீக்கானா திராவிடர் கழகம் போட்ட பிச்சைன்னாரு RS Bharathi. அப்ப இது சாதி வெறி இல்லையா? அப்ப இந்த மாதிரியான சாதிகளை
மறைமுகமா தோன்றாங்க அப்படித்தானே?
அதாவது ஜாதி உணர்வை தூண்டி அதில் அறுவடை செய்யறதுல.
கண்டிப்பா மீண்டும் 2026ல என்ன மாற்றம் நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.
மிக்க நன்றி.